வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பதிவும் தொடர்ச்சியாக திரைத்துறையிலே எனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் எடுத்த முயற்சிகள், அதற்கான பலாபலன்கள் பற்றி எனது அனுபவங்களை தொடர்ந்தும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். 83 ஜூலை கலவரம் லண்டனில் திரைத்துறை மற்றும் தொலைக்காட்சி துறைகளிலே டிப்ளோமா படித்து முடித்து ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த எனது வாழ்க்கையில் ஒரு முட்டுக்கட்டையாக அமைந்துவிட்டது. ஆனாலும் நான் இலங்கை செல்ல வேண்டிய அந்த எதிர்பார்ப்பை மாற்றி தமிழகம் செல்லலாம் என்று எண்ணிக்கொண்டு எனது வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருந்தேன். பொறுமையாக 6 மாத காலம் லண்டனில் வாழ்ந்த பின்பு டிசம்பர் காலத்திலே நான் தமிழகம் செல்ல முடிவெடுத்தேன். அந்த முடிவை என்னுடன் வாழ்ந்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட தெரிவிக்கவில்லை. காரணம் என்னவெனில், இலங்கையை விட்டு மக்கள் எல்லோரும் உயிரை பாதுகாத்துக் கொள்ள ஓடிக்கொண்டிருக்கையிலே நான் மட்டும் இலங்கை நோக்கி செல்வது புத்திசாலித்தனமல்ல என்று எனக்கு தெரிந்தது. அதே வேளையில் நண்பர்களின் கோபத்துக்கு ஆளா வரக்கூடும் என்று கூட எண்ணியதால் அவர்களுடன் மாத்திரமல்ல எனது பெற்றோருக்கு கூட தெரியாமல் நான் அங்கு போவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருந்தேன். வாழ்க்கையில் நாங்கள் இப்படியான ஒரு முயற்சியை செய்யும் பொழுது மனதிலே பயம் நிச்சயமாக இருக்கும். ஏனெனில் என்ன நடக்கப் போகின்றதோ என்ற கேள்விதான் அந்த பயத்திற்கு காரணம். அதிலும் முக்கியமாக மேற்குலக நாடின் உல்லாசமாக வாழக்கூடிய வசதி இருக்கின்ற லண்டன் நகரை விட்டு செல்வது என்பது நிச்சயமாக மனதிலே ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தது. ஆனாலும் இப்படியான நிலைகள் வாழ்க்கையிலே நாங்கள் எடுக்க முற்படுகையிலே சில விடயங்களை நாங்கள் கையாளுவோம். நான் எப்படியான விடயங்களை கையாண்டு அந்த முடிவை தீர்க்கமாக எடுத்தேன் என்பது பற்றி அதற்கு பொருத்தமான சந்தர்ப்பங்களில் பின்பு உங்களுக்கு சொல்லுவேன். ஏனெனில் நீங்கள் கூட ஒரு விடயத்தை செய்வதற்காக எடுக்கும் முயற்சிகளில் மனதுக்கு நம்பிக்கை தரக்கூடிய, மனத்திடத்தை வளர்த்துவிடக்கூடிய சில விடயங்களை கையாண்டால் இப்படியான காரியங்களை செய்வது சுலபமாக இருக்கும். அவை பற்றி கூட நான் உங்களுக்கு எனது பதிவுகளிலே சொல்ல இருக்கின்றேன். அந்த வகையிலே நான் அங்கு போவதற்கு தயாராக கொண்டிருந்தாலும் எனக்கு முழு நம்பிக்கையையும் தந்த விடயம் என்னவெனில் எனது சொந்த தம்பி ஆனந்தன். அவர் அப்பொழுது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியின் தாம்பரம் வளாகத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருந்தார். அவர் இப்பொழுது மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனந்தன் அங்கு இருந்தது எனக்கு தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது போல் தம்பி இருந்தால் நான் படத்திற்கு அஞ்சவில்லை என்று சொல்லி சொல்லலாம். அந்த வகையிலே நான் முடிவு செய்து அந்த பயணத்தை டிசம்பர் மாதத்தில் ஆரம்பித்தேன். அந்த பயணத்தை தொடர்ந்த வேளையில் கூட நான் பயணித்த அந்த விமானம், அது பற்றி கூட அது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விமானமாக பின்னாளில் உலகம் முழுவதும் அறிய வந்தது. அதை பற்றி சொல்லுவேன்.
சரியான தருணத்தில். அந்த வகையிலே நான் தமிழகம் சென்று சேர்ந்தேன் மார்கழி மாதம். தம்பி ஆனந்தனுடன் சேர்ந்து முதலாவதாக எனது மானசீக குருநாதர் கே. பாலச்சந்தர் அவர்களது இல்லத்துக்கு சென்றோம். துரதிருஷ்டவசமாக அவர் அன்று அங்கு கிடைக்கவில்லை. அவர் படப்பிடிப்பில் இருப்பதாக தெரிவித்தார்கள். பாலுமகேந்திரா, பாரதி ராஜா போன்றவர்கள் பற்றி எல்லாம் விசாரித்தார். அவர்கள் ஒருவருமே சென்னையில் இருப்பதாக தெரியவில்லை என்று சொல்லி தம்பி ஆனந்த் சொன்னார். அந்த நேரத்தில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி அலுவலகம் சென்று முயற்சித்தால் என்ன என்று சொல்லி ஒரு எண்ணம் ஓடியது. அங்கு சென்றால் எங்களது அதிர்ஷ்டம் என்று சொல்லித்தான் சொல்ல வேண்டும். ஏனெனில் நடராஜன் என்று சொல்லி அப்பொழுது சென்னை தூர்தர்ஷனுக்கு பொறுப்பாக இருந்த பெரியவரை சந்திக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. எனது சான்றிதழ்கள் எல்லாம் கொடுத்து எனது நிலையை எடுத்துச் சொன்னதும் அவர் சொன்னார், துரதிருஷ்டவசமாக அங்கு வேலைக்கு அமர்த்துவது டெல்லியில் இருந்துதான் ஆணை வர வேண்டும் என்று சொன்னவர் எனது அந்த சான்றிதழ்களை பார்த்ததும் மிகவும் சந்தோஷப்பட்டார். அவர் சொன்னார், இந்தியா முழுவதுமே தொலைக்காட்சியை விஸ்தீரணப்படுத்தும் அலுவல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதேபோல் தமிழகத்திலும் அடையாறு திரைப்படக் கல்லூரியிலே ஒரு புதிய பிரிவு ஒன்று ஆரம்பித்திருக்கின்றார்கள். நீங்கள் அங்கு சென்றீர்களாக இருந்தால் உங்கள் அந்த பயிற்சி, டிப்ளோமா பயிற்சிக்கான அந்த தகுதி, அங்கு உங்களுக்கு வேலை செய்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கும் என்று சொல்லி ஆலோசனையும் கூறினார். அதன்படி நாங்கள் சிந்திக்க தொடங்கினோம். எந்த வகையில் யாரை அணுகுவது என்று சொல்லி நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கையிலே எனது தம்பி ஆனந்தன் ஒரு ஆலோசனை தந்தார். அது என்னவெனில், நாங்கள் பெரியவரை போய் சந்திக்கலாமா தோட்டத்தில் என்று கேட்டார். அவர் சொன்னதன்படி அடுத்த நாள் அதிகாலை 5 மணி அளவில் ராமாவரம் தோட்டத்தில் தம்பியுடன் பிரசன்னமானேன். அங்கு திருவிழா கூட்டம் போல் சனம் அலை மோதியது. ஒன்று, தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து முதல்வர் எம்ஜிஆரிடம் கோரிக்கைகள் வைப்பதற்கு வந்திருந்தார்கள். அதே வேளையிலே இலங்கையிலிருந்து அகதிகளாக தமிழகம் வந்தவர்கள் கூட உதவி கேட்டு அங்கு வந்திருந்தார்கள். இதற்குள் நாங்கள் எப்படி பெரியவரை சந்திக்கலாம் என்று சொல்லி யோசித்து எங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கையிலே அதிர்ஷ்டவசமாக எம்ஜிஆர் அவர்களது உதவியாளர் சங்கர் என்று சொல்லி அவர் ஒரு ஆஜானுபாக தோற்றம், வெள்ளை உடையில் எங்களை நோக்கி வந்து என்ன விடயம் வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார். தம்பி ஆனந்தன் சரளமாக சென்னை தமிழ் பேசக்கூடிய வகையிலே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் சங்கர் அவரிடம் எனது நிலையை எடுத்துச் சொல்லி லண்டனில் தொலைக்காட்சி திரைப்பட பிரிவிலே பயிற்சி பெற்று வந்திருக்கின்றார். இலங்கை போக முடியாத நிலை, பெரியவருடன் உதவி கேட்டு இங்கு ஏதாவது அந்த துறையிலே வேலை செய்வதற்கு முயற்சிக்க வந்திருக்கின்றோம் என்று சொல்லவும் அவர் சுற்றுமுற்றும் பார்த்தார். இத்தனை பேர் இருக்கின்றார்கள், இந்த வேளையிலே அவரை சந்திப்பது உங்களுக்கு கஷ்டம், ஆனாலும் என்னால் ஆன உதவியை உங்களுக்கு செய்கின்றேன். நாளை இதே நேரம் இங்கு வாருங்கள், நான் பெரியவருடன் உங்களை பற்றி எடுத்துச் சொல்லி என்னால் ஆன உதவியை செய்கின்றேன் என்ற ஒரு நம்பிக்கையை தந்தார்.
அந்த நம்பிக்கையுடன் நாங்கள் அந்த நாளை இன்பமாக கழித்து அடுத்த நாளும் அதே நேரம் அங்கு சென்றால் அதே கூட்டம். என்ன செய்வது என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் அதே சங்கர் எங்களை தேடி வருகின்றார். அவர் சொல்லுகின்றார், பெரியோருடன் பேசினேன், இங்கு சந்திப்பது கஷ்டம் என்று சொன்னார். ஆனால் அதே வேளையிலே தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலர் கிருஷ்ணபாரதி அவர்களுக்கு செய்தி கொடுத்தாகிவிட்டது, நீங்கள் நேரடியாக இங்கு செல்லுங்கள், உங்கள் சான்றிதழ்களை எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி சங்கர் அவர்கள் நம்பிக்கை ஊட்டினார். எங்கள் இருவருக்கும் நம்பவே முடியாத நிலை. ஏனெனில் நாங்கள் மக்கள் திலகத்தை திரையில் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றோம். அவரை நேராக சந்திக்க கூட எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவர் பொன்மன செம்மல் என்று மக்களால் ஏன் அழைக்கப்படுகின்றார் என்பதற்கு உதாரணமாக அந்த நிகழ்வு இருந்தது. நானும் தம்பியும் தலைமைச் செயலகம் சென்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தலைமைச் செயலர் அவர்களை சந்திக்க சொல்லி அனுப்பி இருக்கின்றார் என்று சொன்னதும் எங்களை அழைத்துச் சென்று கிருஷ்ணபாரதி அவர்களது அலுவலகத்திலே எங்களை அமர்த்தினார்கள். சிறிது நேரத்தில் அங்கு கிருஷ்ணபாரதி அவர்கள் வந்ததும் நாங்கள் வந்திருந்த விடயம் பற்றி எடுத்துச் சொன்னோம். அவர் சொன்னார், பெரியவர் இது பற்றி சொல்லியிருக்கின்றார், உங்கள் சான்றிதழ்களை தாருங்கள் என்று சொல்லி வாங்கி பார்த்தவர் மிகச் சிறப்பான சான்றிதழ்கள். அதிலும் முக்கியமாக மைலோ லூயிஸ் என்று சொல்லி நான் உங்களுக்கு முதலில் சொல்லியிருந்தேன், எனது ஆசிரியர். அவர் தந்த அந்த நற்சான்றிதழ் கிருஷ்ணபாரதி அவர்களை கவர்ந்து எனக்கு நிச்சயம் ஒரு வேலை ஒன்று அடையாறு திரைப்படக் கல்லூரியிலே கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து அமிர்தலிங்கம் என்பவரை தொலைபேசியில் அழைத்தார். யார் அந்த அமிர்தலிங்கம்? அவர்தான் அன்றைய காலகட்டத்தில் அடையாறு திரைப்படக் கல்லூரிக்கு முதன்மையானவராக அங்கு நடைபெறும் அலுவலருக்கு பொறுப்பாளராக இருந்தார். சில நிமிட நேரங்களில் அமிர்தலிங்கம் அவர்கள் அலுவலகத்தில் பிரசன்னமானார். கிருஷ்ணபாரதி அவர்கள் எனது சான்றிதழ்கள் எல்லாவற்றையும் அமிர்தலிங்கம் அவரிடம் கொடுத்து, பெரியவர் இவருக்கு அடையாறு திரைப்படக் கல்லூரியின் தொலைக்காட்சி பிரிவு பயிற்சி பகுதியிலே வேலை கொடுக்கும்படி சொல்லி இருக்கின்றார் என்று சொல்லி அவரிடம் கொடுக்கவும், என்னையும் எனது தம்பியையும் அழைத்து கொண்டு அமிர்தலிங்கம் அவர்கள் அடையாறு திரைப்படக் கல்லூரி வளாகத்தை சென்றடைந்தார். எனக்கும் தம்பிக்கும் எதிர்பாராத விதமாக ஆச்சரியமும் மகிழ்ச்சியும். இறைவனுக்கு நான் நன்றியை சொல்லிக் கொண்டேன். அடையாறு திரைப்படக் கல்லூரியிலே எனது அனுபவங்கள், நான் அங்கு சந்தித்த அந்த திரைத்துறை சார்ந்த வல்லுநர்கள் பற்றிய எனது அனுபவங்களை உங்களுடன் அடுத்த பதிவுகளிலே பகிர்ந்து கொள்வேன். அதே வேளையிலே கனடாவில் நான் எனது ஊடகத்துறை சார்ந்த தொழிலில் அடைந்த அந்த கஷ்டங்கள், அனுபவங்கள், பங்குரோத்தான அனுபவத்தை கூட ஏன் அப்படியான நிலைமை எனக்கு உருவானது, அதற்கு காரணம் நானாக இருந்த பொழுதும் சுற்றுச்சூழல் காரணங்களும் எனக்கு அந்த நிலையை உருவாக்கி விட்டிருந்தது. இன்று அவை எல்லாவற்றையும் தாண்டி மன அமைதியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த அந்த திரைத்துறையிலே வெற்றி பெற்று பிரபலமாக விட்டாலும் இன்று எனக்கு மன நிம்மதியுடன் வாழ்வதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கின்றது. எடுத்த முயற்சி எனக்கு நல்ல மன நிறைவை தந்திருக்கின்றது. வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி நீங்கள் எல்லோருமே அப்படி வாழ வேண்டும் என்பதுதான் பரம்ஜியின் பார்வையில் என்ற இந்த பதிவின் நோக்கம். அந்த வகையிலே இதுவரை நேரமும் எனது எண்ணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள சந்தர்ப்பம் தந்தமைக்க நன்றியை கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.